Praise Lord pastor. சோத்திரம் பாஸ்டர். பாஸ்டர், நான் சவுதியிலேருந்து பேசுகிறேன் பாஸ்டர். நீங்கள் ஜெபிக்கிற நேரம் உங்களை ஜெபங்களை கேட்டுட்டு இருக்கனால எங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது எனக்கு. நான் ஸ்ரீலங்கா, நான் சவுதியில் வேலை செய்கிறேன் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பாஸ்டர், நான் வந்து யூடியூப்பில் எடுக்கிற நேரம் எத்தனையோ பாஸ்டருங்க இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு இந்த உங்கள்கிட்ட மெசேஜை கேட்க சொல்லி என்னோட இருதயம் சொல்லிச்சு பாஸ்டர். உண்மையிலே இந்த மெசேஜை கேளு கேளுன்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் அப்போ தான் உங்களோட நம்ம நீங்கள் பண்ணுற பிரசங்கத்தை நான் கேட்குறது. எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியா, நீங்கள் இந்தியாவில் எங்கே இருக்கிறீன்னு கூட எனக்கு தெரியாது பாஸ்டர். ஆனால் பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது. நோய் எனக்கு இங்கே வந்து இந்த ஒரு வருஷம் ஆகிட்டு அதுக்கு பிறகு எனக்கு கால் வலி ஒவ்வொரு வருத்தம் வரப்போ வந்து நீங்கள் காலையில் அந்த ஜெபங்களை கேட்குற நேரம் எனக்கு உட்காந்து கூட கேட்குறதுக்கு டைம் இருக்காது. ஆனாலும் நான் அந்த வசனத்தை என் கையில் ஒரு கையால் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணுற பிரசங்கத்தை நான் கேட்பேன் பாஸ்டர். எனக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது. நீங்கள் நோய்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணக்குள்ள பெரிய விடுதல் ஒன்று ஆண்டவர் தாராரு, பெரிய அற்புதங்கள்லாம் செய்கிறார் பாஸ்டர். எனக்கு கால் வலி இருக்கிற நேரம் அப்படி பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு நாள் நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, கால் வலி முட்டு வலி எல்லாம் இல்லாமல் போகும், இப்போ எல்லாம் சுகம் தருவார் சொல்லி ஜெபம் பண்ணுற போல உண்மையிலேயே நான் அந்த ஜெபத்தை கேட்டுட்டு நான் அப்படியே தூங்கிட்டேன். மறுநாள் காலையில் டாக்டர்கிட்ட போகணும்னு சொல்லி பாஸ்டர் நான் இந்த மேடம் அவங்க சொன்னாங்க, நான் இந்த டாக்டர்கிட்ட போக சொல்லி காலையில் அப்படி பயங்கரமாக வருத்தம் இருந்து வீங்கி போன இருந்த கால் காலில் எழுப்பி நடக்கிற ஒரு வருத்தமும் இல்லை பாஸ்டர். உண்மையான சாட்சி இது. அது பிறகு நான் டாக்டர்கிட்ட போயிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் காட்டினேன். டாக்டர் மேடம் கேட்குறாங்க, எங்கே வீக்கமும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அப்போ நான் ஒன்றும் சொல்லலை. நான் அப்புறம் சொன்னேன், கர்த்தரை ஆண்டவருக்கு சோத்திரம் சொல்லிட்டு எல்லாம் அரபியாரங்க தானே, அரபியால் தானே இதுக்கு பேசணும் என்ன. அப்புறம் நான் சும்மா அவங்க கொடுத்த அந்த தைலத்தையும் ரெண்டு டேப்லெட்டுங்களையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் சொன்னேன், அப்புறம் நான் ஆண்டவருக்கு சோத்திரம்னு சொல்லி ஆண்டவர் தனக்கு நன்மை இந்த சுகத்தை கொடுத்துருக்காரு சொல்லிட்டு வந்துட்டேன். காட் பிளெஸ் யூன்ட்டு. Thank you pastor, thank you. உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் பாஸ்டர். இன்னும் உங்க மேலும் மேலும் உங்களோட ஊழியம் நல்லா இருக்கணும் பாஸ்டர். அதுக்காக கடவுளுக்கு நான் வேண்டுறோம் pastor. Thank you pastor, thank you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். வல்லமையான வாக்குத்தத்தம் இது. வியாதி உன்னில் இருந்தாலும் உன்னிலிருந்து விலக்குவேன், அல்லது வியாதியையே உனக்கு வராதபடி உன்னிலிருந்து அதை விலக்கியே வைப்பேன் என்று சொல்லுகிறார்.
தேவன் வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்றால் பின்பு யார் அதை சேர்க்க முடியும்? பிரியமானவர்களே, அண்ட சராசங்களும் அவருடைய வார்த்தையினால் அந்தரத்தில் ஆயிரம் ஆயிரம் வருஷங்கள் நிற்கும் போது 1000 ஆண்டுகள் நீங்கள் பூமியில் வாழ்ந்தால் என்ன? வாக்கை நீங்கள் வலுவாய் விசுவாசிப்பீர்கள் என்றால் வாதை உங்கள் வாழ்வை என்றுமே அணுகாது. அவர் வார்த்தைக்கு அதாவது காப்பீட்டு நாட்கள் என்று சொல்லலாம். பிரியமானவர்களே, அவர் வார்த்தைக்கு அதாவது காப்பீட்டு நாட்கள் என்பது கிடையாது. கேரண்டி உண்டு, ஆனால் அதற்கு கால வரையறை இல்லை. வியாதி என்பது உங்களை ஒழுங்குபடுத்தும் பிரம்பு என்றால் பிதா பிரம்பை ஒதுக்கி வைக்கிறாரா? பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரம்பு என்பது வியாதி அல்ல, பிரம்பு என்பது கண்டிக்கும் தேவனுடைய வார்த்தை மட்டுமே. நான் பிரம்போடு வர வேண்டுமா என்று பவுல் கேட்பது வியாதியோடு வரவா என்பதல்ல அர்த்தம். அது உண்மையான பிரம்பும் அல்ல. தேவன் தம் பிள்ளைகளை வார்த்தையால் தான் வழி நடத்துகிறார். வியாதி என்பது பிசாசின் உற்பத்தி, பூரண சுகம் என்பதே பிதாவின் உற்பத்தி. வியாதி என்பது ஆசீர்வாதம் என்றால் எதற்கு ஆசீர்வாதத்தை உன்னிலிருந்து விலக்க வேண்டும்? வியாதி தேவ விருப்பம் அல்ல பிரியமானவர்களே, பரிபூர்ண சுகமே அவர் விருப்பம். இன்றே அந்த பரிபூர்ண சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்களாக பிரியமானவர்களே. இந்த காலை வேளையிலும் கேட்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். பிரியமானவர்களே, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகின்றன. உடல் சுகம் தந்து ஒரு குறைவின்றி உங்களை நடத்துகிற தேவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகரே. இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, வியாதி உங்களுக்கு ஆசீர்வாதம் அல்ல, சுகமே உங்களுக்கு ஆசீர்வாதம். வியாதி நாம் சுமந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய விருப்பம் நீங்கள் வியாதியிலும் பலவீனத்திலும் இருப்பது அல்ல பிரியமானவர்களே. நீங்கள் பரிபூர்ண சுகத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விருப்பமாகவே இருக்கிறது. இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்க அமர்ந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் வியாதிகள் இல்லாமல் போவதாக இயேசுவின் நாமத்தினாலே பூரண சுகம், பரிபூர்ண சுகம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். வார்த்தை சொன்னபடி அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பாராக, வியாதியை உன்னை விட்டு விலக்குவாராக.
ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிறவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சாவாமை உள்ளவரே, மரணத்தை ஜெயித்தவரே, பாதாளத்தை வென்றவரே, யெகோவா ஈரே, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூபா, எல்ஷடாய். ராஜா, நீர் எல்லோரிலும் பெரியவர் என்று வேதம் சொல்லுகிறது. நீர் ஆபிரகாமிலும் பெரியவர், ஈசாக்கிலும் பெரியவர், யாக்கோபிலும் பெரியவர், யோனாவிலும் பெரியவர், ராஜா எலியாவிலும் பெரியவர், நீர் தேவாலயத்திலும் பெரியவர் அப்பா. எங்களை நேசிக்கும் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளை ஒரு விசேஷித்த வேளையாக இருக்கட்டும். இந்த அதிகாலை வேளையில ராஜா உம்மை தேடுகிற பிள்ளைகள் உம்மை முகமுகமாய் சந்திக்கட்டும். ராஜா, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட்டால் நிற்கும் அப்பா. என் தேவனுடைய நாமம் இந்த அதிகாலை வேளையில் மகிமைப்படுவதாக சுவாமி. துரைத்தனங்களையும் அதிகாரங்களை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி பிசாசினை சிலுவையில வெற்றி சிறந்தவர், அவன் தலையை நசுக்கி போட்டவர். உம்மிடத்துல விசுவாசம் வைக்கிற ஒருவரையும் கைவிடாதவர் அப்பா, கைவிட தெரியாதவர் சுவாமி. நீங்க அமராஜ கட்டி அணைக்கிறவர் அப்பா, எங்களை முத்தம் கொடுக்கிறவர் ராஜா. எங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நீர் வெளிப்படுத்தினது முழுவதுமான அன்பு அமராஜா. உம்முடைய முழு அன்பையும் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தினீர் அப்பா. காரணம் என்ன? நீர் எங்களை அவ்வளவாய் நேசிக்கிறீர். எங்களை நேசிக்கிற நீர் எங்களை வியாதியோடு இருக்க விட மாட்டீரப்பா. எங்களை நேசிக்கிற நீர் எசப்பா எங்களை பலனற்று போக நீர் விட மாட்டீர். எங்களை நேசிக்கிற நீர் நாங்கள் தரித்திரராகும்படி எங்களை நீர் விட்டுக் கொடுப்பதில்லை ராஜா. எங்களை நேசிக்கிற நீர் எங்கள் மரணத்தை நீர் விரும்புவது அல்ல. எங்களை நேசிக்கிற நீர் நித்திய ஜீவனையும் அளிக்க வேண்டும் என்பதே உம்முடைய விருப்பமாக இருக்கிறது ராஜா. இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலும் என்னை கேட்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவருடைய ஆற்றலும் வல்லமையும் எப்பொழுதே சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த அதிகாலையில் உம்முடைய சமூகத்தை நாடி வருகிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவருடைய கரம் மேன்மைப்படுத்தட்டும், உயர்த்தட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன் அப்பா. ராஜா, நேசம் உள்ளவர், சத்தியத்தை எங்களுக்கு சரியாய் கற்றுக் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே, தேற்றரவாளனே, எங்களை பலப்படுத்துகிறவரே, வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் எங்களுக்கு விரோதமாக எங்களோடு இருந்து பிசாசை முழுவதுமாக அழிக்க ஜெயக்கொடி ஏற்றுகிறவரே. ஹல்லேலூயா. யுத்தத்தில் வல்லவர் நீரே. சகலவற்றையும் ஒழுங்கும் கிரகமுமாக மாற்றுகிறவர். ஒழுங்கீனமற்ற இந்த பூமியை ஒழுங்காய் மாற்றின எங்கள் பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. நீர் அசைவாடுவீர் என்று சொன்னால் ராஜா, இயற்கைக்கு மேற்பட்ட அதிசயங்கள் அங்கே நடக்குமே. உம்முடைய அசைவாடுதல் உண்டாகிற பொழுது ராஜா, அங்கே எல்லாம் சரி செய்யப்படுமே. இந்த காலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிற ராஜா, என்னோடு இணைகிற இந்த ஜெபத்திலே நான் அற்புதத்தை பார்ப்பேன். இயேசு என் குடும்பத்தை நடத்துவார், என் பிள்ளையின் வாழ்க்கையை மாற்றுவார், என் கணவரை அவர் சரி செய்வார், என் வியாபாரத்தில் உயர்வை எனக்கு கட்டளையிடுவார். நாங்கள் செழித்து மேன்மையாயிருக்க என் தேவன் என்னை பலப்படுத்துவார் என்கிற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் இந்த காலை வேளையில பிரகாசிக்கட்டும். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர், ஆதியும் அந்தமுமானவர், தொடக்கமும் முடிவுமானவர் அப்பா. நீங்க சகலவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர் அப்பா. ராஜா, இந்த காலை வேளையிலும் சுவாமி ஒவ்வொருவர் மேலும் நான் சுகமளிக்கிற வல்லமையை நான் பேசுகிறேன். அற்புத சுகத்தை கட்டளையிடும் என் தேவன் அப்பா நீங்க. ஆரோக்கியத்தை விரும்புகிற என் தேவன் அப்பா நீங்க. ஆமா ராஜா இயேசுவே, ஒவ்வொருவர் மேலும் அப்பா உம்முடைய தழும்புள்ள கரங்கள் இந்த காலை வேளையில வைக்கப்படட்டும். பிசாசுகள் விலகி ஓடட்டும் அப்பா. சத்துருக்கள் இனி வெக்கப்பட்டு போகட்டும். ராஜா, நீர் சமீபத்திற்கு மாத்திரமல்ல, நீர் தூரத்துக்கும் தேவனா இருக்கிறீர். வெளி தேசத்திலிருந்து, தூரமான இடங்களிலிருந்து ஹல்லேலூயா இயேசப்பா என்னோடு இணைந்து ஜெபிக்கிற அவர்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை என் ஆண்டவர் கொடுக்கணும் அப்பா. எந்த வாஞ்சையோடு கூட அப்பா, எந்த ஏக்கத்தோடு கூட, எந்த விருப்பத்தோடு கூட உம்முடைய சமூகத்தில் இந்த காலை வேளையில கைகளை நீட்டி ராஜா உன்னதராகிய உமக்கு நேராக உயர்த்தி ஜெபிக்கிறார்களோ, என் தேவன் நீர் உத்தரவு கொடுக்க நீர் சடிதியா இறங்குவீரப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி, நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் குடும்பத்தில் காணக்கூடிய வேதனைகள் எல்லாம் மறைந்து போகட்டும், கசப்புகள் எல்லாம் மறைந்து போகட்டும். ஐயோ, இன்னும் எத்தனை வருஷம் என் வாழ்க்கையில் நான் இப்படியே இருப்பது? என் வாழ்க்கையில் ஒரு உயர்வு உண்டாகாதா? ஒரு மேன்மை உண்டாகாதா? நான் பொருளாதாரத்தில் உடைக்கப்பட்டு இருக்கிறேனே, நெருக்கப்பட்டு இருக்கிறேனே. இந்த பொருளாதாரத்தின் நெருக்கத்தின் நிமித்தமாக என் குடும்பங்கள் சிதறுண்டு போகிறதே, வேதனைகளை நாங்கள் அனுபவிக்கிறோமே என்று சொல்லி அங்கலாய்த்து நிற்கிற சகோதரியே, கர்த்தர் உங்களை பார்த்து இந்த அதிகாலை வேளையிலே பேசுகிறார். உங்கள் உள்ளம் கலங்காதிருக்கட்டும். காரணம், உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடுவதில்லை. இந்த நெருக்கத்திலும் என் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்காக காரியங்களை அவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். உங்களுக்கென்று அவர் வழிகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். உங்களுக்காக அவர் பாதையை சரி செய்கிறார். நீங்கள் தான் அதை அறிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். எப்படி என் தகப்பனிடத்தில் நான் ஒன்றை சொல்லிவிட்டேன், அவர் நிச்சயமாக வாங்கி கொண்டு வருவார் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வீடுகளிலே காத்திருப்பதில்லையா? பிரியமானவர்களை, இந்த காலை வேளையிலும் நீங்கள் தேவ சமூகத்திலே உங்கள் விண்ணப்பங்களை வையுங்கள். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த நேரத்திலே உங்கள் விண்ணப்பங்களை என் தேவ சமூகத்துக்கு முன்பதாக வையுங்கள். நிச்சயமாகவே இந்த பரம தகப்பன் உங்களுக்கு அதை அருளுவார்.
விசுவாசம் உள்ளவன் தான் சகலவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் உண்டென்றும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் முழு பலன் அளிக்கிறார் என்றும் தன் இருதயத்தில் முழு நிச்சயமாய் விசுவாசிக்கிற பொழுது நிச்சயமாகவே அவன் பெற்றுக் கொள்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காற்றையும் கடலையும் அதட்டிய என் தேவனே, இந்த நேரத்திலும் பொல்லாத பிசாசின் கிரியைகள் எல்லாம் இப்பொழுது அழிக்கப்பட்டாகணும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செய்யப்பட்ட செய்வினை கட்டுகள், பில்லிசூனி ஆவிகள், பிசாசின் தந்திரங்கள், ஹல்லேலூயா, இப்பொழுதே எல்லாம் விலகி போகட்டும் அப்பா. எப்படிப்பட்ட அருவருப்பின் ஆவிகளும் வெளியேறணும் இயேசுவின் நாமத்தினாலே. விபச்சார ஆவிகளுக்கு விரோதமாக நான் வருகிறேன். விபச்சார சிந்தனையை கொடுத்து பிள்ளைகளை அப்பா வழிதப்ப பண்ண நினைக்கிற ஒவ்வொரு பிசாசுகளையும் இயேசுவின் நாமத்தில் நான் கட்டுகிறேன். அருவருப்பான காரியங்கள், தன் குடும்பத்தை தன் மனைவியை விட்டுவிட்டு வேறொரு இடத்துல போய் நிற்கிற அப்பா ஒவ்வொரு மனுஷனுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எஸ்டர்டே எங்கள் கண்ணீரை காண்கிறவர் நீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்பா. சகோதரிகளுடைய கண்ணீரை நீர் காண்பீராக ராஜா. எத்தனையோ குடும்பங்களிலே இப்படிப்பட்ட சீர்கேடுகள் உண்டாகி இருக்கிறது. என் தேவன் நீர் அவைகளை மாற்றுவீராக. அமராஜா சபா, கேடான இருதயத்தை நீர் எடுத்து போட்டு நல்ல சதையான இருதயமாக மாற்றுங்கப்பா. ஆமா ராஜா சப்பா, அசுத்தங்கள் அருவருப்புகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுடைய வீடுகளில் இருந்து அது வெளியேறட்டும். அளவில்லாத உம்முடைய சமாதானத்தை நான் பேசுகிறேன்ப்பா. சிலுவையில் நீர் சம்பாதித்த அந்த சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த காலை வேளையில் இறங்கணும். வேதம் சொல்லுகிறபடி நிச்சயமாகவே உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்பா நீங்க சொல்லியிருக்கீங்க, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கட்டளையிட்டு இருக்கிறீங்க. அமராஜா வாக்கு பண்ணி இருக்கிறீங்க. எங்கள் கரங்களை பிடித்து எங்களுக்கு ஆறுதல் கொடுத்திருக்கிறீங்க. அப்ப நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. இப்பொழுதே ஒரு புது பலன் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பட்டும். தாவீதின் வேருமானவரே உமக்கு நன்றி அப்பா. ஜீவ புஸ்தகத்தை திறக்கவும் மூடவும் அதிகாரம் கொண்டவர். இதோ மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய ஆவியின் வல்லமை இன்னும் அதிகமாக நீர் ஊற்றுவீராக ராஜா. எஸ்டடி எப்படி தாவீது சங்கீதம் 51 அவன் பாவம் செய்த பொழுது ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே உம்முடைய ஆவியை மட்டும் என்னை விட்டு எடுத்து விடாதேயும் என்று அவன் கெஞ்சினானே ராஜா. அந்த பரிசுத்த ஆவியானவரை இந்த காலை வேளையிலே நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் அப்பா. உம்முடைய சமூகத்தில் நின்று இந்த காலை வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவ ஆவியின் வல்லமை ஊற்றப்படணும் அப்பா.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வறண்டதும் விடாய்த்ததுமான அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. மறுபடியும் கட்டுகிறவர் அப்பா நீங்க, மறுபடியும் மேன்மைப்படுத்துகிறவர், மறுபடியும் உயர்த்துகிறவர், மறுபடியும் அவர்கள் ஸ்தானத்தில் நிறுத்துகிறவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. உன்னதமானவரே, உமக்கு ஒப்பானவர் யார்? எஸ்டடி என் தேவ, நீர் மகத்துவம் உள்ளவர் அப்பா. நீர் சர்வ வல்லமை உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவர், ஆச்சரியமானவர் அப்பா. கர்த்தர் துவமுடைய தோளின் மேல் இருக்கிறது. எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, உம்முடைய நாமம் இந்த காலை வேளையில மகிமைப்பட ராஜா நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கணும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய நெருக்கங்களை மாற்றி தரணும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர் சரீரத்தில் காணக்கூடிய பலவீனங்கள், வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். எப்படிப்பட்ட ஹல்லேலூயா பிளட் கேன்சராக இருந்தாலும் சரி, போன் கேன்சராக இருந்தாலும் சரி, லிவர் கேன்சராக இருந்தாலும் சரி, இந்த கேன்சருங்கிற வார்த்தையை ராஜா உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்தில் இருந்து நான் அதை கேன்சல் பண்ணி அப்பாலேவோ சாத்தான் என்று சொல்லி நான் அதை துரத்துகிறேன் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதிரியான சாபங்கள் பிள்ளைகள் மேல் வரக்கூடாது இயேசுவின் நாமத்தினால். என் தேவனுடைய கரம் அற்புதங்களை செய்யணும், அதிசயத்தை செய்யட்டும். உடைய தழும்புகளால் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புத சுகம் உண்டாகட்டும். இந்த நாளை நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி அப்பா, அவர்கள் கையின் பிரயாசங்களை நீங்க இந்த நாளில் ஆசீர்வதிக்கணும். ஒரு உயர்வை நான் கட்டளையிடுகிறேன், மேன்மையை கட்டளையிடுகிறேன். தேவையில்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் வரக்கூடாது. எப்பொழுதும் அளவில்லாத சமாதானம் அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்க என் ஆண்டவர் நீர் கிரியை செய்வீராக ராஜா. ஆமா ராஜா, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க அப்பா நீங்களும் எங்களைப் போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் இந்த பூமிக்கு வந்தீங்க ராஜா. வந்து நீர் மரணத்துக்கு அதிகாரியான அந்த பிசாசானவனை உம்முடைய மரணத்தினாலே நீங்க ஜெயிச்சீங்கப்பா. எஸ்டடி அப்படி என்று சொன்னால் நீங்க கேன்சரை ஜெயிச்சிட்டீங்க. ஹல்லேலூயா. கட்டிகளை ஜெயிச்சிட்டீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட பலவீனங்களையும் என் ஆண்டவர் நீர் ஜெயித்தீர். இப்பொழுதே ராஜா பிள்ளைகளுடைய சரீரத்தில் அற்புத சுகங்கள் உண்டாகணும். எலும்பு பிரச்சனைகள் மாறணும் அப்பா. ஹாலே தைராய்டு பிரச்சனைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட கேன்சர் என்கிற பெயரும் இனி பிள்ளைகள் சரீரத்தில் இல்லாதபடி என் ஆண்டவர் விடுதலையை கொடுக்கணும். ஆமா ராஜா ஏசப்பா, கிட்னி பஞ்சாயத்து கிட்னி பிரச்சனை இருக்கிறவர்கள் அற்புத சுகம் உண்டாகட்டும். கிட்னியில கல் காணப்படுகிற யாரோ ஒரு சகோதரருக்கு ஆவியானவர் பேசுகிறார், அற்புத சுகத்தை நான் இப்பொழுதே தருவேன், என் தழும்புகளால் உனக்கு சுகம் இயேசுவின் நாமத்தினாலே. சுகமளிக்கும் வல்லம் இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளையோட வீடுகளில் மேலும் அப்பா இறங்கட்டும். குடும்பத்திலே சமாதானம் உண்டாகட்டும்.
நிறைவானது வருகிற பொழுது குறைவானது ஓடி போகும். நிறைவான என் இயேசு உம்மை நம்பி நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கணும். அளவில்லாதவுடைய கிருபையும் சமாதானமும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும் என்று சொல்லி கேட்ட ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டு ராஜா உமக்கென்று சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த ராஜா இந்த யூடியூப் மூலியமாக பார்க்கிற ஒவ்வொருவரும் அப்பா தங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ள என் ஆண்டவர் நீர் கிருபை பாராட்டணும் அப்பா. உங்க நாம மகிமைப்படும்படி நாங்கள் எதையாகிலும் செய்ய எங்களுக்கு நீர் உதவி பாராட்டுவீராக, கிருபை பாராட்டுவீராக, நன்மை செய்வீராக ராஜா. நன்றி ஆண்டவரே. உணர்வுள்ள இருதயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்தருளும். குடும்பங்கள் கட்டப்படட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், பிசாசுகள் விலகி போகட்டும். இருள் இனி ஒருபோதும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிரியை செய்யக்கூடாதபடி என் தேவனுடைய நாமம் மகிமைப்பட உன்னதமான கரம் இப்பொழுதே வெளிப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே இயேசுவே, எங்கள் ஜெபங்களை கேட்டீர், அதற்காக நன்றி. நல்ல சாட்சிகளை கேட்கும்படி எனக்கு உதவி செய்யும். சுகமளிக்கும் வல்லமை இன்னும் அதிகமாக வெளிப்படட்டும். ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.